DOORDARSHAN தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். 18வது மக்களவை தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 5 கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கிறது. இன்னும் 2 கட்ட வாக்குப்பதிவுகள் நடைபெற இருக்கின்றன. இந்த நேரத்துல ஒவ்வொரு கட்ட வாக்குப்பதிவுகளும் நிறைவு பெறுகிற சூழல்ல தேர்தலில் அரசியல் கட்சிகள் மேற்கொள்ளக்கூடிய அந்த பிரச்சாரங்களுடைய நிலையும் இல்ல அவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களும் மாறிக்கொண்டுதான் இருந்தாங்க. ஆனா பிரதானமாக முதல் 2 கட்ட வாக்குப்பதிவு முடிந்ததிலிருந்தே ஒரு மத அரசியல் சார்ந்த தேர்தல் பிரச்சாரம் தான் மையம் கொண்டிருந்தது. அந்த மத அரசியல் சார்ந்த அந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது இந்த தேர்தலிலே வாக்கு வங்கியாக யாருக்கு மாற இருக்கிறது, இல்ல வாக்கு வங்கியாக இது போன்ற பிரச்சாரங்கள்லாம் மாறுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் நம் முன்னாடி எழதான் செய்கிறது. மத அரசியலா அல்லது வாக்கு வங்கி அரசியலா? காங்கிரஸை கடுமையாக சாடும் பிரதமர் மோடி. இதுக்கு பின்பாக இடஒதுக்கீடு மத அடிப்படையில் இருக்கும் என்றும், மத அடிப்படையில அரசியலமைப்புல இடஒதுக்கீடு கிடையாது என்றும் காங்கிரஸ் பாரதிய ஜனதா இடையே மிகப்பெரிய அளவுல வார்த்தை போரும் வாதங்களும் பிரச்சாரங்களும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதுதான் இந்த விவாதத்தினுடைய தலைப்பாகவும் மாறி இருக்கிறது. இந்த விவாதத்திற்கான கருத்துரையாளர்களை நான் இன்று உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவனும் இணைந்திருக்கிறாங்க. இருவரையும் விவாதத்திற்கு வரவேற்று முதலாவதாக நான் வாசுதேவன் இருந்து இன்றைய விவாதத்தை துவங்குறேன். வாசுதேவன், பிரதமர் தன்னுடைய பிரச்சாரத்துல ஒவ்வொரு கட்ட பிரச்சாரத்திலும் தன்னுடைய பிரச்சார வியூகங்களை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறார். இல்லைன்னா பிரச்சாரத்தினுடைய கருப்பொருள் அங்கு மாறி இருக்கிறது. அப்படிதான் ஒவ்வொரு கட்ட பிரச்சாரத்தை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுல பிரதானமாக மதம் சார்ந்த இடஒதுக்கீடாக இருக்கட்டும் அல்லது ராமர் கோவில் விவகாரமாக இருக்கட்டும் பிரதானப்படுத்தப்பட்டு கொண்டு இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 2 கட்ட வாக்குப்பதிவு தேர்தல் பிரச்சாரங்கள்ல இது மையப்பொருளாக இருக்குமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா தான் இருந்துட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க வாசுதேவன்?
அனைவருக்கும் வணக்கம். கோபாலகிருஷ்ணன் சார், எப்போ வருது? நான் இதை எடுத்துட்டுமா? யா, பிரதமர் மோடி மறு அரசியல் செய்கிறார் அப்படிங்கிறத நான் நம்பல. நீங்க சொன்ன பிரச்சாரத்தினுடைய கோட்பாடு களம் வேற மாதிரி மாறி மாறி வருது அப்படின்னு சொல்றீங்க. உங்களுக்கு அந்த பின்னணியை கொஞ்சம் சொல்றேன். தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாலேயே பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க எந்த பேசிஸ்ல பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க? தங்களுடைய சாதனைகளை சொல்லி ஆரம்பிச்சாங்க. அவர்களுடைய மக்கள் நலத்திட்டங்கள் மக்களை சென்று அடைகின்றன, பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது, பொருளாதார கட்டமைப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது, எல்லைப்புறங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன, ஊழலற்ற அரசாக 10 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறோம். இதுதான் உங்களுடைய நேரட்டிவா இருந்தது. கண்டினியூஸா எல்லா மேடைகள்லையும் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஊடகங்கள்லையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எலக்ட்ரானிக் மீடியா, பிரிண்ட் மீடியா, மற்றபடி பிரச்சார கூட்டங்கள்லையும் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இது எப்போ தடம் புரண்டது அப்படின்னு கேட்டா, காங்கிரஸ் கட்சி தான் அதுக்கு காரணமே. ஏன்னா ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. 6 மாசம் முன்னாதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எப்படியாச்சும் நரேந்திர மோடியை கேப்சர் பண்ணிடலாம், ஓபிசிய பாஜகலேருந்து பாஜக ஆதரவுலேருந்து ஓபிசிய நீக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. அந்த பருப்பு வேகலை. அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணாங்க, வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. பணவீக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும், உலக நாடுகளுக்கும் தெரியும். மன்மோகன் சிங் பீரியட்ல எவ்வளவு இருந்தது, நரேந்திர மோடி பீரியட்ல எவ்வளவு இருந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வேலையின்மை அப்படிங்கிறது ஏதோ வெளிநாடுகள்ல இருந்து வர சில பத்திரிகைகள்ல சொல்றதை வச்சு இவங்க சொல்லிட்டாங்களே தவிர, பொருளாதார வளர்ச்சி, இவ்வளவு பெரிய பொருளாதார வளர்ச்சி வேலையின்மை இருக்கும் பொழுது ஏற்படுமா அப்படிங்கறத பத்தி யாருமே கேள்வி கேட்கல. இதுவும் முடியல. இந்த இதனாலேயே அவங்க நரேந்திர மோடியினுடைய ஃபார்வர்ட் மார்ச்சை ஸ்டாப் பண்ண முடியல அப்படின்னு ஒண்ணு இவங்க என்ன ஆரம்பிச்சாங்க, அடானி அம்பானின்னு ஆரம்பிச்சாங்க. அடானி அம்பானின்னு ஆரம்பிச்ச உடனே அது கொஞ்ச நாள் போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா மற்ற இண்டி கூட்டணியில இருக்கிற அந்த பல்வேறு கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் கூட அடானியும் அம்பானியும் பல்வேறு துறைகளில் கான்ட்ராக்டர்கள் எடுத்திருக்கிறாங்க. அவங்க அந்த அரசுகளோட இணைந்து வேலை செய்யறாங்கிறது மக்களுக்கு புரிஞ்சு போன உடனே இதுவும் உங்களுக்கு வந்து வேலை செய்யல அப்படின்னு தெரிஞ்சுது. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ராம் மந்திர், அந்த சமயத்துல தான் ராம் மந்திர் வந்தது. ராம் மந்திர் வந்த போது ஓ இது வந்து மோடி கட்டுற கோயில் அப்படின்னாங்க. மோடி கோயிலே கட்டலை, இது வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பின் அடிப்படையில அந்த அறக்கட்டளை கட்டினதுதான். மோடி பிரதமரா இருக்காரு அப்படிங்கிறதுனால அவரை கூப்பிட்டாங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அதை கூட நான் வந்து ஒத்துக்க முடியும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவரை கூப்பிடல, குடியரசு தலைவர் கூப்பிடல, அவர் வந்து விதவை, அவர் கருப்பா இருக்காரு, அவர் வந்து தீண்டத்தகாதவர் அப்படிங்கிற மாதிரி அந்த போயிட்டாங்க.
அயோத்தி கோயில்ல அப்போ அரசியல் இல்லை அப்படின்னு சொல்றீங்க வாசுதேவன் சார். அயோத்தி கோவிலை பொறுத்த வரைக்கும் அங்க எந்த அரசியலும் இல்லை.
இந்த ஒரு பிரச்சாரமும் மக்கள் மத்தியில எடுபடலை அப்படின்ன உடனே அந்த சமயம் தான் உங்களுக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றாங்க. எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது இவங்களுடைய அறிக்கை வருது. அதாவது இந்த தேர்தல் அறிக்கையில அவங்க என்ன சொல்றாங்க, 6 இடத்துல மைனாரிட்டிஸ் மைனாரிட்டிஸ் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் நரேந்திர மோடி உள்ள நுழையிறாரு. எதுக்கு இந்த மாதிரி மைனாரிட்டிஸ் பத்தி நீங்க பேசுறீங்க? ஏதாவது எங்களுடைய மக்கள் நல திட்டங்களோ வளர்ச்சி திட்டங்களோ மைனாரிட்டி மெஜாரிட்டியா இருக்கு, நாங்க பண்ற எல்லா திட்டங்களுமே religion neutral sir.
வாசுதேவன் சார், நான் பேசுறது உங்களுக்கு சரியா கேக்குதுன்னா, முதல் 2 வாக்குப்பதிவு நேரத்துல Congress கட்சியில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த மைனாரிட்டி சார்ந்த எந்த விஷயத்தையும் முதல் 2 வாக்குப்பதிவுல பாஜகவோ பிரதமர் மோடி அவர்களோ பேசல. முதல் 2 வாக்குப்பதிவு முடிந்த பிறகுதான் தேர்தல் அறிக்கையை பார்த்தது மாதிரி அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் விவகாரம் சார்ந்து பேசி இருக்கிறாங்க. இன்னும் மைனாரிட்டிஸ் குறித்து நாங்க தெளிவுபடுத்தல.
Correct, I agreed, okay. அதாவது அவரை மைனாரிட்டிஸ் பத்தி பேசுறதுக்கு காரணமே காங்கிரஸ் கட்சி அதை திருப்பி எடுத்தது. அவங்க திருப்பி என்ன பண்ணாங்க,
இல்ல, நான் கேட்டது தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருந்தத முதல் 2 பேஸ்ல பிரதமர் பேசவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு தேர்தல் நடக்கும்போது அது பேசவே இல்லை.
ஓகே
கேரளாவில் தேர்தல் நடக்கும்போது அது பேசவே இல்லை.
கரெக்ட் கரெக்ட், அது பேசல, அது கரெக்ட். அதுக்கப்புறம் முதல்ல
சரி, நான் தொடர்ந்து வர அடுத்த கட்டத்துல நம்ம இது சார்ந்து விரிவா பேசலாம். திரு முருகையன், காங்கிரஸ் கட்சிக்கும் எவ்வளவு விஷயம் இருக்கு. அவர் குறிப்பிட்டு சொன்னார், பிரதமர் மோடி என்ன முதல்ல மத அரசியல் சார்ந்தா பேசிட்டு இருந்தாரு. முதல் 2 வாக்குப்பதிவு நடைகிற போது இது சார்ந்த எதையுமே அவர் பேசவில்லை. ஆனால் காங்கிரஸ் இன்னும் சொல்ல போனா தெலுங்கானாவில் ராகுல் காந்தி பேசுகிற போது மத அரசியலை கையில் எடுக்கிறாரு. காங்கிரஸ் கட்சி வந்துச்சுன்னா அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருக்கிறது மாதிரி மைனாரிட்டிஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும், பாஜக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்த இடஒதுக்கீட்டை எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, பறித்து விடுவார்கள், இல்லைன்னா இல்லாமல் செய்து விடுவார்கள்னு முதல் முதல்ல தெலுங்கானாவில் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருந்தா மத அரசியல் துவங்குகிறது.
பேசலாமா சார்?
சொல்லுங்க சார்.
வணக்கம். இங்க பிஜேபியினுடைய அடிப்படையே 80 20 என்று ஊப்பினுடைய முதலமைச்சர் கேள்வி எழுப்பும் போது மோடி எங்கே போயிருந்தார்? 80க்கும் 20க்கும் இடையே போட்டி என்று அவர் சொல்லும் பொழுது அதனுடைய பொருள் என்ன? இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி காரர்கள் புரியாது போல் நடிக்கலாம். நான் என்ன சொல்றேன், இதுவே வேலை அவங்களுக்கு.
குஜராத்ல வந்து 2002 வந்து நீங்க 20,000 2000 முஸ்லீம்களை படுகொலை செய்த பொழுது அப்பொழுது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் மரியாதைக்குரிய அந்த பிரதமராக இருந்தவர், நான் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு வெளிநாடு செல்வேன், இப்படி ஒரு தவறை இழைத்து விட்டீர்களே அப்படி என்று கண்டித்தார். உலக நாடுகள் எல்லாம் மோடியை பார்த்து சிரித்தது. அமெரிக்கா வந்து என் நாட்டுக்குள்ளே நுழையக்கூடாது என்று தடை விதித்தது. அமித்ஷாவை இந்த குஜராத்துக்குள்ளே இருக்கக்கூடாது, பம்பாயில போய் தங்கிக்கன்னு சொல்லி கோர்ட் அனுப்பிவிட்டது. அப்படியெல்லாம் அன்றையிலிருந்து இன்று வரையில் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே கூடிய அந்த மாறுபாடை குறிப்பிட்டு தான் அரசியல் நடத்தி கொண்டிருப்பவர் தான் மோடி என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, அதுக்கு பிறகுதானே சார் 10 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றது.
ஆமா
காங்கிரஸ் ஆட்சி அதற்கான தண்டனையை கொடுத்தாங்களா?
சார், இது கோர்ட்டு நடவடிக்கை மூலமாக எந்த முடிவு வந்தாலும் அதை நாங்கள் ஏற்க தயார்.
யாரை தண்டித்தார்கள்?
அதில் நடந்தது பொய்யா? அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்னது
கோர்ட்டிற்கு சாட்சியங்களையும் அதற்கான வாதங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை தான்.
நான் சொல்றேன் இல்ல சார், நீங்க
10 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்கன்னா அதற்கான தீர்வை கொடுத்திருக்க வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
சார் நடந்த நடவடிக்கைகளை தான் சொல்றேனே தவிர அதனுடைய முடிவுகள் என்ன தண்டனை.
நடவடிக்கைகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டியதும் காங்கிரஸ் கட்சியினுடைய கடமை தானே
ஆமா, இல்ல அது சார் கோர்ட்டு தான் முடிவு எடுக்கணும், கோர்ட்டு தான் முடிவு எடுக்கணும். கோர்ட் என்ன சொல்லுதோ அதுதான். அதுல வந்து 1000 பிரச்சனை இருக்கு, அதுல நான் வந்து சொல்ல முடியாது சார்.
சார். நீதிமன்றத்திற்கு தேவையான சாட்சியங்களையும் அதற்கு வலுவான விவாதங்களையும் எடுத்து வைக்க வேண்டியது அந்த அரசினுடைய கடமை
நீங்க அது ஒரு இல்ல அது ஒரு பழைய பிரச்சனைன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போதைக்கு பாருங்க, மே 14 நான் வந்து ஏப்ரல் 19 பெரும்பான்மையினருடைய சொத்தை எல்லாம் புடுங்கி சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்து விடுவார்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் என்று இதே மோடி பேசுகிறார். அப்புறம் மறுபடியும் என்ன பண்றாரு, இது மாதிரி பேசுறாருன்னு சொன்ன உடனேயே வந்து இது தேர்தல் கமிஷன் மூலமாக ஒரு நோட்டீஸ் போகுது. நோட்டீஸ் போன உடனே மே 14 வந்து என்ன சொல்றாரு, மே 9ஆம் தேதி வந்து என்ன பண்றாரு, இல்ல இல்ல நான் அப்படி எல்லாம் சொல்லவில்லை அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நான் உயிரே போனாலும் எக்காரணத்தை கொண்டு முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க நான் சம்மதிக்க மாட்டேன் என்று அவரே பேசுகிறார்.
சார். இன்னும் நம்ம தெளிவுபடுத்திக்கலாம்.
அது மாதிரி
அரசியல் அமைப்புல முருகையன் சார், அரசியல் அமைப்பில் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு அப்படிங்க இருக்கா இல்லையா?
இல்ல இல்லை, நாங்க அவர் சொல்லலையே, நான் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம், என் தேர்தல் அறிக்கையில இருக்கா?
அப்போ நீங்க குறிப்பிட்டு இல்ல அவரு குறிப்பிட்டு இஸ்லாமியர்கள் சொல்ற மத அடிப்படையில் கிடையாது அப்படிங்கிறத நீங்க ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு குறிப்பாக எடுத்து இந்த நிகழ்வில் இஸ்லாமியர்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன், மத அடிப்படையில் கிடையாது அப்படின்னு தான் அமித்ஷா அவர்களும் சொல்லுகிறார், பிரதமர் அவர்களும் சொல்றாங்க.
இல்ல இல்ல, சிறுபான்மை அது எல்லாருக்கும் தெரியும் சார்.
அது அரசியல் அமைப்பில் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
நாங்க எங்க தேர்தல் அறிக்கையில நாங்க இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க போற சொல்லிருக்கோமா?
இல்ல, நீங்க அதை திரித்து, நீங்கள் அதை திரித்து இஸ்லாமியர்கள் அப்படின்னு கொண்டு போறீங்கிறதா பாஜகவுடைய குற்றச்சாட்டா இருக்கு
இல்ல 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 சார். சார், நீங்க சிறுபான்மை மக்களிலும் பின்தங்கிய மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு வேண்டியதை நாம் செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் சொல்லுகிறது தவிர இஸ்லாமியர்களுக்கு என்று இடஒதுக்கீடு கொடுக்க போறோம் என்று எங்க தேர்தல் அறிக்கையில் இல்ல. நீங்க வந்துங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில வந்து இஸ்லாமியர்களை சார்ந்து இருக்கிறதுன்னு ஆரம்பிச்சது யாரு? நாங்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்படுத்து அதில் பின்தங்கிய மக்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கொடுப்போம், அதுக்கு வேண்டியதெல்லாம் செய்வோம்னு சொல்லியிருக்கிறது உண்மை. ஆனால் இந்த தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை இஸ்லாமியர்களுக்கு உரியதாக இருக்கிறது என்று சொன்னது யார்? மோடி அல்லவா?
சார்.
இல்ல இல்ல
ஊடுருவி வந்தவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் என்று அவர்கள் சொல்லவில்லையா?
இல்ல ரெண்டு இடத்துலயுமே மறைமுகமான ஒரு கேம் இருந்துச்சு.
ஆமா
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில மைனாரிட்டிஸிற்கான முக்கியத்துவம் குறித்து பேசப்பட்டிருந்தது. அதே மாதிரி இவர்கள் ஊடுருவலாளர்கள் சொன்னாங்களே தாண்டி இருவருமே தனிப்பட்ட முறையில இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லாடலை பயன்படுத்தவே இல்லை. அந்த வார்த்தை சொல்லாடல் யார் பயன்படுத்த துவங்கி இருக்கிறார்கள்? அதை யார் விவாதத்திற்குள்ள எடுத்தாங்க?
சார், நீங்க சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் இந்த நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடாதவர்கள் பாகிஸ்தானுக்கு ஓடி போங்கள், பாகிஸ்தானுக்கு ஓடி போங்கள் என்று உங்க எம்பி சொன்னாரு.
சரி, நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், மைனாரிட்டிஸ் இல்ல மைனாரிட்டிஸ் கொடுக்கப்படும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில இருந்துச்சு இல்ல?
அமித்ஷா ஆமோதிச்சார்ல?
காங்கிரஸ் எதை மையப்படுத்தி அப்படி தேர்தல் அறிக்கை உருவாக்குனாங்க?
இல்ல, எங்களுடைய தேர்தல் அறிக்கையில்
அவர்கள் மைனாரிட்டிஸ் சொன்னது யாரை சொன்னார்கள்?
சார், நீங்க மைனாரிட்டிஸ் வந்து முஸ்லீம்கள் நேரடியா இல்ல சார். அதாவது இஸ்லாமியர்களா இருக்கட்டும் கிறிஸ்தவர்களா இருக்கட்டும் அவர்களுக்கு என்று பின்தங்கிய சமுதாயம் இருக்கு, அதுல வந்து பின்தங்கிய சமுதாயம் இருக்கு.
இல்ல இல்ல அதுதானே பாஜகவும் சொல்லுது. அதாவது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லுகிறது மட்டும் முஸ்லிம்களுக்கு கிடையாது அப்படிங்கிறீங்க. ஆனா பாஜக நேரடியாக இஸ்லாமியர்கள் வார்த்தையை பயன்படுத்தாமல் அவர்களும் ஊடுருவலாளர்கள் சொல்லும் போது அது மட்டும் இஸ்லாமியர்கள் நீங்க தான் பிரித்து சொல்றீங்க.
சரி, யாரை சொன்னீர்கள்? சரி, நான் கேட்கிற கேள்வி, நீங்கள் வந்து இப்ப ஊடுருவி வர்றவர்கள் எல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் சொல்லலங்கிறீங்களா? யாரை சொன்னீர்கள்? அப்போ வந்து நீங்க வந்து இப்போ வந்து என்னென்னமோ சொல்றீங்க, அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்ளுகிறவர்கள் சொல்றீங்க, யாரை சொல்றீங்க? சரி, அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்ற இந்துக்கள் அப்படின்னு சொல்லுங்க. இல்ல அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்வது யாராக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் இந்த காங்கிரஸ் கட்சி எடுத்து கொடுத்து விடும் சொல்லுங்க. அது இல்லையே, அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொடுப்பவர்கள் ஊடுருவர்கள், இதில் மறைமுகமாக இஸ்லாமியர்களை
சரி முருகன் சார், ஏன் மத அரசியலை மட்டுமே சார்? இல்ல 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 ஒட்டுமொத்தமாக ஏன் மத அரசியல் இங்க இன்னைக்கு பேசப்படுது? ஏன்னா தேர்தல் அறிக்கையில நான் முதல்ல அவர்கிட்ட திரு வாசுதேவன்ட்ட கேட்ட மாதிரி முதல் 2 ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கும்போது இது பத்தியே இல்லை. அது தேர்தல் அறிக்கையில இருந்தாலும் தெலுங்கானாவுல முதல் முதல்ல ராகுல் காந்தி இதை பேசுறாரு பிரச்சாரத்துல. அதற்கு பிறகு இது பெரிய அளவுல விஸ்வரூபமாகுது.
முதல்லலாம் இல்ல சார், இல்ல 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 இல்ல, 4 கட்ட தேர்தல் முடிந்த பிறகுதான், 4 கட்ட தேர்தல் முடிந்த பிறகு இப்பொழுது அவர் என்ன சொல்றாரு?
அது வரைக்கும் முதல் 2 கட்டத்தில் இல்ல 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 2 கட்ட இல்ல இடஒதுக்கீடு சார்ந்த விஷயம், இடஒதுக்கீடு சார்ந்து 2 கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகே வந்துடுச்சு.
நான் இஸ்லாமியர்களை பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியம் என்ன? நான் இஸ்லாமியர்களை பற்றி நான் எதுவுமே சொல்லவில்லை என்று
அந்த நேரத்துல கூட முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்த நாட்டினுடைய வளங்கள் யாருக்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற 2006 காலகட்டத்துல பேசிய ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க.
எதுக்கு அதை எடுத்தாரு? எடுத்து போட்டாங்கல்ல, எதுக்கு அதை இழுத்தாரு?
அதுல மறுக்கல. நான் இதை எதுக்கு சொல்றேன்னா 2 கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகே நடந்தது.
2006 மன்மோகன் சிங் சொன்னது என்ன?
சரி, இதெல்லாம் வாக்கு வங்கியா மாறுமா?
இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னாரு.
அதை மட்டும் சொல்லிருங்க சார். இதெல்லாம் யாருக்கு வாக்கு வங்கியா மாறும்?
அதாவதுங்க, அதாவது நீங்க வந்து பழையதெல்லாம் இருக்கட்டும், அதாவது இப்போதைக்கு அவர் என்ன சொல்றாரு? நான் இஸ்லாமியர்கள் பற்றி ஒன்றுமே சொல்லவில்லை என்று பின்வாங்கி இருக்கிறார். நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன பேசியிருந்தாலும் நான் வந்து நான் இஸ்லாமியர்களா இருக்கட்டும் சிறுபான்மை மக்களை பற்றி நான் எதுவுமே குறை சொல்லவில்லை, எதுவும் பேசவில்லை என்று அவர்கள் பின்வாங்கி இருப்பது உண்மை என்றால் நீங்க என்ன பண்ணணும்?
இல்ல
நான் பேசியது யாருடைய மனதையாவது புண்பட்டு இருந்தால் நான் வருத்தப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி இருந்தா அதை ஏற்கலாம்.
முருகேஷ் சார்,
நான் சொல்லவே இல்லை என்று மறுப்பது எந்த வகையில் நியாயம்?
இல்ல இன்னும் ஆனா இன்னும் மிக தெளிவாக பிரதமர் அவர்கள் இஸ்லாமியர்கள் குறித்த ஒரு குறிப்பு சொன்னாரு. அதை நான் இங்க சொல்ல விரும்புறேன். இஸ்லாமிய பெண்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் தான் நான் இன்று பிரதமராக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய கோடை அவர் தான் சொன்னார் அந்த தேர்தல் நேரத்துல. இந்த விமர்சனங்கள் போயிட்டு இருக்கும்போது.
அப்ப அது நீங்க அதுதான் உண்மைன்னு சொன்னா இஸ்லாமிய மக்கள் அவர்களுக்கே ஓட்டு போட்டு நான் வேணான்னு சொல்லல.
இல்ல இல்ல அதுக்கு
அவர் பேசுவதை இஸ்லாமிய மக்களோ சிறுபான்மை மக்களோ நம்புவார்களே, ஆனால் அவர்கள் ஓட்டு போட்டோம்.
சரி
நீங்க 80% இந்துக்களுக்காக தான் நாங்க பாடுபடுகிறோம், இந்துக்களின் காவலன் நான் தான், நான் ராமர் கோயிலை கட்டிவிட்டேன், எனவே எனக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் சொல்லிவிட்டு இப்பொழுதைக்கு வந்து நாங்க அவங்களுக்கு நான் பாதுகாப்புன்னு சொன்னா நீங்க இருங்க, இந்தியாவில் உள்ள எல்லாருக்கும் நீங்க தான் பாதுகாப்பு.
சரி ஓகே ஓகே சரி பேசுவோம் பேசுவோம் சார். முருகன் சார் அடுத்த பேசுவோம், அடுத்த பேசுவோம். சரி, நான் வாசுதேவன்ட்ட கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஒரு பிரதமர் என்றால் பொதுவானவராக தான் இருக்கணும்.
வாசுதேவன்
ஆனால் செய்த தவறுக்கு நான் வருந்துகிறேன் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நான் அப்படி சொல்லவில்லையே இல்லை என்று சொல்கிறார்.
சரி, வாசுதேவன் சார், வாசுதேவன் சார் இணைப்புல இருக்கீங்க.
அதுல ஏற்புடையதல்ல.
உங்களிடம் கேட்ட ஒரு விஷயத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் நான் இதை கொண்டு போறேன். ஒரு மத அரசியல் அப்படிங்கிறது ஒரு தேசத்திற்கு சரியான விஷயம் அல்ல. சரி, காங்கிரஸ் கட்சி தான் அதை முன்னெடுக்கிறாங்கிற உங்களுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டால் கூட ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் அதை மையப்படுத்தி பேசுகிற போது அது இந்தியா முழுவதும் விவாதமாக மாறுகிறது. அதை தாண்டி ஒரு வளர்ச்சி திட்டம் சார்ந்த விவாதமாக எல்லாம் அதை கொண்டு போயிருக்கணும். அதை மதம், இடஒதுக்கீடு, கோவில், ஆன்மீகம் அப்படின்னு திசை திருப்பது சரியான ஒரு விஷயமா?
கண்டிப்பா நீங்க சொல்றது கரெக்ட் தான். மத அரசியல் யாருமே பண்ணக்கூடாது. ஆனா ஒரு காங்கிரஸ் கட்சி ஒரு எதிராளி, இது வந்து போராட்டம்ங்க. இன்னைக்கு தேர்தலில் நாங்க வெற்றி பெற்று தான் ஆகணும். நீங்க வந்து ஒரு தவறான மத பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, மதவெறி அரசியல் பண்றீங்க, ஜாதி வெறி அரசியல் பண்றீங்க. அதை நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. பிரதமருக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிறீங்க.
இல்ல, பிரதமருடைய ஆப்ஷன் அப்படிங்கிறது 10 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறாரு.
பிரதமர் என்ன சொல்றாரு? இருங்க நான் சொல்றேன். பிரதமர்
அந்த ஆட்சியில் அவர் செய்த செயல் திட்டங்களையும் வளர்ச்சி பணிகளையும் பிரதமர் முன்வைக்கலாமே, மத அரசியலுக்கு பதில் கொடுப்பதை தாண்டி.
அதைத்தான் சொல்லிட்டு இருந்தாரு. அதைத்தான் சார் அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அவர் வந்து என்டிடிவில கொடுத்தது, அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அவர் சொல்றேன் நான் ஹிந்தியில சொல்லிருக்காரு அதை. நான் கவனமாகவே இருக்க விரும்புகிறேன், ஆனால் என் மீது மதவாதி என்ற முத்திரையை குத்துகிறார்கள், அதனால் தான் அவர்களுடைய இரட்டை நிலையை, போலித்தன்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறாரு. அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தவறான அவதூறு பிரச்சாரத்தை வெளியே கொண்டு வருவதற்காகத்தான் நான் இதை பற்றி பேச வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறாரு. அவர் எங்க சொல்றாரு? இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் என்று எங்கேயுமே சொன்னது கிடையாது. அவருடைய நலத்திட்டங்கள் கூட அப்படித்தான் இருக்கு, வளர்ச்சி திட்டங்கள் அப்படித்தான் இருக்கு. ஆனா காங்கிரஸ் கட்சி நீங்க பாருங்க, 1984க்கு முன்னால காங்கிரஸ் எப்படி இருந்தது, அதுக்கு பின்னால காங்கிரஸ் எப்படி இருக்குங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு சின்ன வரலாற்று குறிப்பு மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். 1984 85ஆம் வருஷத்தை தான் காங்கிரஸ் கட்சி மதவாத அரசியலை கையில் எடுத்தது. அதன் காரணமாக இன்னைக்கு வரைக்கும் 1984 நடந்த அந்த பொது தேர்தலில் 412 இடங்கள் காங்கிரஸ் ஜெயிச்சது.
அதாவது நீங்க குறிப்பிட்டு சொல்றது 1980இல் பாஜகவுடைய உதயத்திற்கு பிறகுதான் காங்கிரஸ் தன்னுடைய ஐடியாலஜியை சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்க.
அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் ஆமா, அதாவது 1984க்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் கட்சி இந்த மதவாத அரசியலை கையில எடுத்ததுனால அவங்களுக்கு என்னைக்காவது 272 வந்திருக்கா பாருங்க, வந்திருக்காது. ஆனாலும் அந்த மதவாதத்தை அவர்கள் ஏன் விடவில்லை என்றால் கர்நாடகாவில் சமீபத்தில் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி.
இல்ல, ஒருவேளை 84ல பாஜக தேர்தலில் சந்திக்கிறாங்க 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களா.
சார் 424 இடங்களை பிடிச்சிருக்கு சார் காங்கிரஸ் ராஜீவ் காந்தியினுடைய இதுல.
சரி சரி, இல்ல இல்ல நான் சொல்றேன், இல்ல நான் பேசுறேன் சார்.
84ல 400 சொச்சம் சீட்டை பிடிச்சிருக்கிறோம்.
அதுக்கப்புறம் சார், அதுக்கப்புறம் இல்ல அதுக்கப்புறமா இன்னைக்கு வரைக்கும்
இல்ல இல்ல நான் சொல்றேன், நான் வேற ஒரு விஷயத்தை அவர்கிட்ட பதிவு செய்ய விரும்புறேன். சோ அப்போ பாஜக மதம் சார்ந்த ஒரு கட்சியாக உருவெடுக்கிற போது அதற்கு மாற்றாக காங்கிரஸ் தன்னுடைய அடிப்படை கொள்கையிலிருந்து சில மாற்றங்களை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க.
காங்கிரஸ் கட்சி மதவாத அரசியலை கையில் எடுக்கும் பொழுது அதற்கு எதிரான கட்டமைப்பை ஏற்படுத்துவது பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடிக்கு அவசியமாகிறது.
இல்ல, அந்த புள்ளியில தான் சார் நான் ஒரு திருத்தத்தை சொல்றேன்.
அதனால் அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். அதே மாதிரிதான் அந்த சொத்து பகிர்வு சமாச்சாரம்.
அந்த திருத்தம் சொல்றேன். பாஜக உருவாகிற போது அதனுடைய கருத்துருவாக்கத்துல மதம் சார்ந்த ஒரு இயக்கமாக உருவாகிற போது தானே அதுக்கு மாற்றாக ஒரு கருத்தியல் அவங்க உருவாக்குறாங்க, தன்னுடைய கொள்கையை மாற்றி அமைக்கிறாங்க.
இல்லை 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 இல்ல இல்ல நீங்க வந்து விபி சிங், அப்போ நான் விபி சிங் பத்தி பேச வேண்டியதா இருக்கும். எப்படி இவர் ஷாபானு மேட்டரை பத்தி பேச வேண்டியதா இருக்கும். ஷாபானு மேட்டர்ல என்னாச்சு, 25 ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டது சுப்ரீம் கோர்ட்டு. ராஜீவ்காந்தி என்ன பண்ணாரு, அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை மதிக்கணுமா வேண்டாமா? உச்ச நீதிமன்றம் அதுவும் சும்மா இல்ல. அது என்ன பண்ணாரு, இவர் வெளியில வந்தாரு, ஒரு சட்டம் போட்டாரு, கிடையவே கிடையாதுன்ட்டாரு. அதுதான் முதல் ஆரம்பம்.
சார் இல்ல இல்ல, விவாதம் அது விவாதத்தை வேற கோணத்துல கொண்டு சென்று விடும் வாசுதேவன் சார்.
அதுதான்
நம்ம இதுக்குள்ள வந்துருவோம், இந்த மத அரசியலுக்குள்ள வந்துருவோம். இந்த தேர்தல், இந்த 18வது மக்களவை தேர்தல்ல இது தேவையா அப்படிங்கறதுல வந்துருங்க.
ஆமா,
நீங்க நேரம் குறைவா இருக்கிறதுனால.
கண்டிப்பா தேவை கிடையாது சார், கண்டிப்பா தேவை கிடையாது. இவங்க வந்து இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா என்ன பண்ணினாலும் எந்த ஒரு இதை எடுத்து பாஜகவினுடைய வளர்ச்சியை தடுக்கலாம், வெற்றியை தடுக்கலாம் அப்படின்னு இவங்க வந்து தோத்து போய் தோத்து போய் ஒவ்வொன்றா மாறி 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 கோல் போஸ்டை சேஞ்ச் பண்ணிட்டே போறாங்க. பிரச்சாரத்தினுடைய மூலக்கருத்தை சேஞ்ச் பண்ணிட்டே போறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ரிப்ளை பண்ணிட்டு போறாங்க. இப்ப கூட நான் உங்களுக்கு சொல்றேன், அவர் இப்போ தென்னாப்பிரிக்கா வந்து ஆப்பிரிக்கா பத்தி பேசினாரு, நிதி பகிர்வு பத்தி பேசினாரு.
சரி, இல்ல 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 ஒண்ணும் இல்ல சார்.
நிதி பகிர்வு பத்தி பேசின உடனே இவர் மங்கள்சூத்ரா பத்தி பேசுவாரு.
இந்த இன்னும் 2 பேஸ் இருக்கு, இன்னும் 2 பேஸ் தேர்தல் இருக்கு, 2 கட்ட வாக்குப்பதிவு இருக்கு.
ஏன்னா இது வந்து டை 400 இடத்துல அவங்க இலக்க
அப்பமா இந்த மத அரசியலை கைவிட்டு விட்டு 10 ஆண்டுகள் தாங்கள் செய்த மிகப்பெரிய வளர்ச்சி பணிகள் குறித்தும் இனி செய்ய போகக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் குறித்தும் தேர்தலுடைய பிரச்சாரங்கள் இருக்குமா அப்படிங்கிறத சுருக்கமா சொல்லிருங்க.
கண்டிப்பா அவங்க அதான் பண்ணுவாங்க. ஆனால் டிபெண்ட்ஸ் ஆன் காங்கிரஸ். காங்கிரஸ்ல இப்போ ராகுல் காந்தியோ இல்லைன்னா சாம் பெட்ரோடாவோ மணிசங்கர் ஐயரோ ஏதாச்சும் எடுத்து கொடுத்தாங்கன்னு சொன்னா அதுக்கு அவங்க மறுப்பு தெரிவிச்சு மீண்டும் இன்னைக்கு கூட சொல்றேன், இன்னைக்கு கூட அவர் அதான் சொல்லிட்டு இருக்காரு, என்னுடைய வளர்ச்சி திட்டங்கள் மக்களை போய் சென்றடைகின்றன, அவர்கள் தான் எனக்கு வாக்களிக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு.
சரி சரி பேசுவோம். சரி சரி பேசுவோம் சார்.
ஓப்பனாவே சொல்றாரு. முஸ்லிம் பெண்கள் வாக்களிக்கிறார்கள், முத்தலாக்கை நான் தான் நீங்க அகற்றினேன் அப்படிங்கிறாரு.
Vasudevan sir, Vasudevan sir,
இது என்ன ப்ராப்ளம் இருக்கு உங்களுக்கு?
Vasudevan sir பேசுவோம்.
அவர் எதுக்கும் மதவாத
நன்றி.
வாசுதேவன் சார் பேசலாம், நன்றி.
பாஜக என்றுமே செய்ததில்லை, எப்பவுமே செய்யாது.
முருகையன் சார்ட்ட வந்துடலாம். முருகையன் சார், நான் கேட்டேன், அப்ப சொன்னாங்க இன்னும் 2 ஃபேஸ் இருக்கு. அப்பமாவது காங்கிரசும் பாஜகவும் இந்த மதம் சார்ந்த விஷயங்கள், இடஒதுக்கீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி இந்த மக்களுக்கு ஜூன் 4ஆம் தேதி தேர்தலுடைய ரிசல்ட்ஸ் வரும்போது நாங்க இதெல்லாம் பண்ண போறோம் அப்படிங்கிறத ஒரு நிதர்சனமான பல கருத்துக்களை முன்வைத்து தேர்தலை சந்திப்பாங்களா?
செய்வோம் சார். இன்னும் இன்னைக்கு ஒரு கட்ட தேர்தல் முடிந்து விட்டது.
ஆமா, 5 கட்டம் மொத்தம் முடிஞ்சிருக்கு.
ஆமா, இன்னும் 2 இருக்கு. அதுல முக்கியமான பிஜேபி வெற்றி பெற்ற இடங்கள்லாம் நிறைய இருக்கு. இன்னைக்கு நடந்ததுலயும் இருக்கு. இதுல இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வங்கி நிறைய இருக்கக்கூடிய ஊரெல்லாம் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு பிரதமர் வந்து நான் இஸ்லாமிய சமுதாயத்தை பத்தியோ சிறுபான்மையை பத்தியோ நான் எதையும் நாம் சொல்லவில்லை, சொன்னதாக காங்கிரஸ் வந்து பொய் பிரச்சாரம் செய்கிறது என்றெல்லாம் பேசியதற்கு அதுதான் காரணம். ராமர் கோயிலை நம்பினார்கள், ராமர் கோயிலினுடைய எடுபடவில்லை. அதுக்கப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை பற்றி ஒரு குட்டு வைத்ததில் கொஞ்சம் வீழ்ந்தார்கள். இப்படி பலவிதமான வீழ்ச்சிகளை அவர்கள் சந்திக்கும் பொழுது மக்களுக்கே அவர்கள் போன தேர்தலில் என்னென்ன சொன்னார்கள் அதை ஏன் செய்யவில்லை என்று மக்கள் சிந்திக்க விடாமல் என்னென்ன சொல்லணுமோ அதையெல்லாம் மாற்றி மாற்றி கோல் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. 15 லட்சம் அப்படின்னாங்க, கருப்பு பணத்தை நாங்கள் ஒழிக்க போறோம், நாங்க எவ்வளவு கருப்பு பணத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க, உழைச்சிருக்காங்க தெரியல. பண மதிப்பிழப்பு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதனால மக்களுக்கு பலவிதமான தொல்லைகள், பல பேர் உயிர் விட்டதுதான் அங்கே நடந்த விஷயம். விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் என்றார்கள், ஒரு கதையும் நடக்கல. அப்புறம் வந்து ஜிடிபி அதிகரிக்க போறோம்னாங்க.
இல்ல இதெல்லாம் பேசியிருக்கலாமே, நீங்க நிறைய விஷயம் பேசுறீங்க.
நாங்க பேசிட்டு இருக்கோம் சார், நாங்க இதெல்லாம் பேசிட்டு தான் இருக்கிறோம்.
டிமானிட்டேஷன் பத்தி பேசியிருக்கலாம், ஜிஎஸ்டி பத்தி பேசியிருக்கலாம்.
ஜிடிபி எங்களுடைய
ஆனா அதெல்லாம் மைய கருத்தாக கொண்டு செல்லாமல் இடஒதுக்கீடு, ராமர் கோவில், இதுதானே மைய கருத்தாக.
இல்ல பிஜேபியினுடைய அடிப்படையே சார், பிஜேபியினுடைய அடிப்படையே மதம் தான் சார்.
அப்ப இந்த 10 வருஷம் பாஜக செய்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தவறுகளையும் கொண்டு சென்றிருக்கலாமே இன்னும்.
நாங்க அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறோம், அதுதான் சென்று கொண்டுதான் நாங்க இருக்கிறோம். ஆனா எங்களை விடாமல் அவர்கள் மடக்கி மதவாத அரசியலை மட்டுமே நம்பி ஒரு கட்சி நடத்தக்கூடியதுதான் பிஜேபி. நீங்கள் வந்து அதனாலதான் அவருக்கு 80 20 அப்படின்னு போட்டி போடுறாங்க.
அப்ப அதை கண்டு பயப்படுறீங்க. அந்த மதவாத அரசியல் உருவானால்
ஆமா நிச்சயமா சார். சார் ஒரு 20% மக்களை நம்பி நாங்கள் போராடுகிறோம் என்றால் நீங்க 80% மக்களை வந்து பெரும்பான்மை மக்கள் பக்கம் சாய்ந்து கொண்டு ஓட்டு வாங்குவது எளிது சார். ஆனா நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படல.
இல்ல, அப்படி வாக்கு மாறுமான்னு தான் கேட்கிறோம். இந்த விவாதத்தினுடைய மைய புள்ளி அதுதான்.
மாறாது சார். அப்படி இல்லைன்னா 1980 அவர் சொன்ன 1984 ராஜீவ்காந்தி 424 இடங்களை பெற்றிருக்க முடியாது. இந்துக்கள் ஓட்டு இல்லாம யாரும் ஜெயிக்க முடியாது. இந்துக்கள் எல்லோரும் அவர் சொல்லிவிட்டார் இந்துக்களுக்கு பாதுகாவலர் சொல்லி சார் சொன்ன.
சரி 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 முருகேஷ் சார், ஒரு நிமிஷம் கொடுத்துடலாம். அத வாசுதேவன் சார் பதிவு செய்யுங்க.
414 இடங்கள் ராஜீவ் காந்தி வென்றது அவருடைய சாதனை கிடையாது, இந்திரா காந்தியினுடைய சாதனையும் கிடையாது. இந்திரா காந்தியினுடைய அனுதாபாதை தான், மரணத்தினுடைய அனுதாபாதை தான் வந்திருக்கு.
நரேந்திர மோடி இன்னைக்கும் அதே தான் சொல்றாரு, 400 இடங்கள் நாங்கள் வெல்வோம், மக்கள் எங்களுடன் இருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. மத அரசியல் நாங்கள் செய்ய மாட்டோம், என்று நான் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் என்று பிரித்து பார்க்கிறேனோ அப்பொழுது நான் அரசியல் செய்ய லாயக்கில்லாதவன் அப்படின்ட்டு அவர் ஓப்பனாவே சொல்லிடுறாரு. மணிப்பூர் விவகாரம் எப்படி இவங்க ட்விஸ்ட் பண்ணாங்க, அங்கேயும் மத பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. சந்தேஷ் காலி மத பிரச்சனையை தான் கொண்டு வந்தாங்க. நாங்க பெண்கள் பிரச்சனையை மட்டும் தான் கொண்டு வந்தோம், ஆனா இவங்க மத பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், மத வெறுப்பு அரசியல் செய்த ஒரே ஒரு காரணத்தினால தான் காங்கிரஸ் கட்சி 2014 ஆட்சி இழந்தது, 2019 ஆட்சி இழந்தது. சாதனைகளை மட்டுமே சொல்லித்தான் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் ஆட்சியை அமைத்தது.
சுருக்கம்.
ஹைதராபாத் தெலுங்கானாவில் 9% வாக்குகளை 18% வரைக்கும் எடுத்து போனாங்க.
வாசுதேவ் சார் அப்படியே உங்களுடைய நிறைவான கருத்தை பதிவு செஞ்சிருங்க சுருக்கமா.
நிறைவாக ஒரே கருத்து, என்னைக்கு காங்கிரஸ் கட்சி மத வெறுப்பை விடுகிறதோ, மத அரசியல் செய்வதை விடுகிறதோ, ஜாதி வெறியை தூண்டுவதை விடுகிறதோ, அப்பொழுதுதான் அவர்கள் 50 இடங்களுக்கு மேல் போவார்கள்.
சரி, நன்றி
அது வரைக்கும் அவர்களுக்கு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் என்ற தகுதியை கூட பெற முடியாது என்னுடைய.
நன்றி நன்றி சார், நன்றி நன்றி. சரி, அது மக்கள் வாக்கை பொறுத்து இருக்கு, மக்கள் எதை ஏற்றுக்கொண்டு வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு.
ஆமா சார், நீங்க மத அரசியலை நான் பேசவில்லை என்று பிரதமர் மோடி அவர்கள் மனதார உண்மையிலேயே சொல்லி இருந்தால் அதை நான் வரவேற்கிறேன்.
திரு முருகையன்
இனிமேல் கொண்டு நான் அப்படி இல்லை, இல்லை இனிமேல் அது மாதிரி கொண்டு நான் பேச மாட்டேன் என்று சொல்வதா அர்த்தம்.
அவ அப்படித்தானே சொல்றாரு, பிரதமர் மோடி சொல்றாரு, அவர் மனதார தானே சார் சொல்றாரு, மக்கள் முன்னாடி சொல்றது மனதார தானே சொல்றாரு.
பார்க்கலாம் சார், இதுக்கு மேற்கொண்டு நான் மத அரசியல் பண்ண மாட்டேன் என்று அவர் வாக்குறுதி கொடுத்ததாக நம்புகிறேன். பார்க்கலாம், இனிமேற்கொண்டு அவர்கள் மத அரசியலை பேசுகிறாரா இல்லையா என்பதை பார்ப்போம். இன்னும் 2 கட்ட தேர்தல் இருக்கிறது. அந்த தேர்தலில் மக்கள் வந்து பிரதமர் சொல்வதை நம்புகிறார்களா? மத அரசியல் அற்ற ஒரு பிரதமர் என்று நம்பினால் வாக்களிப்பார்கள். இல்லை என்றால் 4ஆம் தேதி பார்க்க போகிறோம். இந்த நாட்டு மக்கள் அவர் மத அரசியல் செய்தாரா இல்லை மத சார்பற்ற அரசியலை அவர் எடுக்கிறாரா, யார் எடுக்கிறார்? ராகுல் வந்து மத சார்பற்ற அரசியல் எடுத்திருந்தது உண்மையானால் அவரை மக்கள் ஆதரிப்பார்கள். 4ஆம் தேதி பார்ப்போம் என்று சொல்லி நான் விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.
மத அரசியலா வாக்கு வங்கி அரசியலா? காங்கிரஸை கடுமையாக சாடும் பிரதமர் மோடி, இது சார்ந்தான் இன்றைய விவாதம் கட்டமைக்கப்பட்டிருந்தது. இரண்டு கருத்துரையாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்த கருத்துக்களை இந்த விவாதத்தில் முன்வைத்தாங்க. பங்கேற்பாளர்கள் காங்கிரஸ் கட்சியின் திரு முருகையன், அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன், இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.